சின்ன இது இருக்க போய் தானே என் தங்கச்சியை கூட்டு போனேன். இதுல என்னடா அப்படி இருக்குது கேட்குறேன், தெரியாம தான் நான் கேட்குறேன்.
அடுத்து
இப்படி இருக்கிறது என்ன ஓவா? சித்திக்க ஆ சித்திக்கா இவங்க குடிச்சா சரக்கு, நான் குடிச்சா மூத்திரம்டா. இங்க வாடா, இங்க வாடா.
ஏய் அங்கே கொடுப்பா.
உனக்கு தான் ஊத உடம்பு ஏறுது, நான் ரத்தம் கம்மியா இருக்குது. செவருட்டி ஏற்றுறதுக்கு
அது குடிச்சு எனக்கு மாதிரி அது மாதிரி ஆயிடுச்சுன்னா
அவனுக்கு மாதிரியா?
ஏய் சேலை பெருசா தான்டா ஆகும், வாடா.
அப்படி சொல்லுவாங்க.
இன்னும் ஆகு பத்தாது அகுடா.
அப்ப எனக்குடா அப்பனா வாய் வச்சு உறிஞ்சு
கடிச்சிடுவாங்கிற.
கடிச்சிரு. ஏன் செத்துருவியா? போதும், போய் வேட்டி எடுத்துருவா. கையை நேரா வை. பாடி கட்ட வந்த மாதிரியா வந்த எனக்கு கர்மாதி சொன்ன வந்த மாதிரியா நிற்கிறேன்.
ஏய் இன்னும் செத்துட்டா அன்னைக்கு கருமா தைக்கணும்டா.
ஏ
நீ முதல்ல கையால் நேரா வைங்கடா.
ஏ நாளைக்கு கடை வெட்டு விருந்து வைப்பல.
எப்படா செத்த நாளைக்கு கெடா விட்டு விருந்தா விரிடா மேல.
மாமச்சனை ஆக்கி போடணும்டா.
ஆமா, நீங்க ஆக்கி போட்டுருவேன்.
என்ன பண்ண?
மேல ஓடு. ஆமா, நான் செத்து போயிட்டு என் மேல ஓடு. விளக்காத வேலை பாடி மேல ஓடுறா.
பாடி மேல போட்டுடா.
அருமையா போட்டீங்க வாவே. எந்த கிளாஸ்ல படி? முறையில பாடி மேல விரிச்சுட்டு போடுறா.
இருடா, நீ என்ன விரிச்சு போற?
அவன் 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 கம்பர்றா. அப்படி உதறி அப்படி அப்படி இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓய்
ஏய் இருடா, நான் போறேன்.
ஆ போறா.
இல்லை போலும் போல ஐயா.
சத்தம் வாங்காதடா.
அவன் அரை பாடி முழு பாடியா இருக்கிறான். அட முழுசா
அங்கிட்டு போடா. ஏ நாலு பக்கம் போடா. நீ இந்த பிள்ளை போடா.
எப்பா
ஏய் நீ புறா.
நீ இந்த பிள்ளை போடா.
ஏய் நீ அதை புறா.
ஆ
வரதா? 3 லூஸ் சேர்ந்துருச்சு.
நீ
உன்னோட சேர்த்து 4 லூசுரா.
ஏய் நான் இல்லையா?
ஏ என்ன பண்ண?
போத்தி விடுங்க, குளிராம இருக்கட்டும். மீன் அரிக்கிற மாதிரியே போத்துறாங்களடா, ஐர குச்சி பிடிக்கிற மாதிரியே.
ஏய் உட்காருங்கடா, அழுவான்.
ஆமாடா.
நான் பொம்பளை ஆள் இருந்தாதான் அழுவேன்.
பத்து மணியா இருக்காங்களே எல்லாம். அதே பாரு, அதே
ஆ
என்னப்பா உங்க அப்பா செத்து போய் 3 வருஷம் ஆச்சு, ஏன் இப்ப அழுகுற?
பொம்பளை ஆள் இருந்தாதான் அழுவேன்.
மாலையை கழுத்துல விடுங்க. இந்த மாலை தான் கிடைச்சிச்சா. வாக்காள பெருமக்களே, பொண சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. பாடி மேல போடுங்கடா. விடிய விடிய ஏன்டா என்ன சார் எங்கே கொண்டு வாழை மாலை வைக்கிறான் பாரு.
இருடா.
பாடி முழிக்க கூடாது.
ஆட்டு வர மாட்டேங்குதுடா.
ஆட்டு மாதிரி
என்னப்பா விடியாலதான் செய்யணும் இந்த கதையில. விடிஞ்சு செஞ்சா நல்லா இருக்காது.
இருடா நான் போடுறேன்.
அடடா.
யாரு ஒத்த பிள்ளையா அனாதையா ஆட்டு போட தெரியாம அலையிறாங்க. இவ்வளவு பெரிய ஆட்டை நான் பார்த்தல.
அம்பு விடணும்டா.
இந்த அருவாள் எடுத்து விடுற. ஆடா டேய் வர மாமா, டே தனபாலு, இந்த மாதிரி ஆட்டை எங்கேயும் பார்த்துருக்கியாடா?
ஐயோ அம்மா, யாருப்பா அந்த அறிவாளி?
புண்ணு பிடிச்ச கட்டுப்பட்ட மாதிரியே ஆட்டு விட்டுருக்காங்கடா.
நம்ம யாரு?
இருக்க நம்மளாம் யாரு?
கோடீஸ்வரன்.
ரச்சாதிபதி.
சோத்துக்கு
உங்க வீட்டுக்கு வரலாம்னு இருக்கு. உனக்கே பழைய கஞ்சிதான்.
ஆமா,
ஒரு ரூபா இருந்தா கொடுங்கண்ணே. நீ இதான் விடிய விடிய நானா பார்க்குற, நீ ஏதாச்சும் கூட ஒரு ரூபா. என் அழகுட மயங்கிட்டியா? இவ்வளோ கன்றாதியா இருந்து மயங்கிறியா? ஒரு ரூபா இருந்தா கொடுங்கம்மா யாராச்சும். நான் பெரிய பெத்த பணக்காரன், பணமெல்லாம் இருக்குது. என்ன சட்டி டவுசர் தான் ஓட்டையா இருக்குது.
ஒரு ரூபா சில்லற இல்லை. பேராங்க, பேர் என்னங்க?
ஏய் வாங்கிட்டேன்டா தரேன்.
ஏண்டா ஏ என்ன பண்ண
பொழு ராசமாம்மா, நாங்கள் செஞ்ச கொலைக்காக 5 ரூபா கொடுத்துருக்குறேன். காலைல போலீஸ் வந்து கேட்கும். ராஜமானும் ஒன்னே மாட்டி விட்டு நான் ஏற்கனவே பவுடர் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவேன். நல்ல வேலையா போச்சு. ஓ நெத்தில வைக்க, நெத்தில வைக்கணும், அவன் நெத்தில வைக்க. சரி போ நெத்தில வைக்க சொல்லுச்சு. எதுக்கு பொறுப்பா குளிர் காலம் இன்னும் கொஞ்ச காலம் ஆண்டையும் கொடுத்து நல்லா இருந்துட்டு போவான். ஆமாம் ஆமாம்.
இந்த காசு?
யாராச்சும் கொட்டை பாக்கு இருந்தா கொடுங்கம்மா, அரைச்சி ஓட்டானா.
ஏய் அதெல்லாம் வேணாம். இப்ப பாரு,
பூ.
ஏன்னா நெத்தில விட்டணுமா?
ஆமாம்.
இந்த குச்சி உள்ள விழுந்துருமா?
ஆத்தாடி
ஆ
ஒன்று வன்றியா? இந்த ஒரு சுடு சொல்ல அப்படியே கொண்டு உட்கார வச்சு தூக்கிட்டு போயிரு. வீட்டில் ஒழுங்க பாடி மேலே வைங்கடா, பாடி மேலே வைங்கடா. நீ மாண்டுட்டேன்னு நீ ஓரமாயிர போல.
ஆ வச்சாச்சுடா.
அவ்வளோதான் பர்ஃபார்மன்ஸ். உங்க பர்ஃபார்ம் போங்க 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 போங்க. நீ போடா, ஏன்டா போடா. அவங்க வந்தவனமே பரபரன்னு இருப்பாங்க, அவங்கள சமாளிக்கணும். 10 ரூபா பீடி வெங்க ஆச்சு. வெள்ளையம்மா வெள்ளையம்மா, யாரு மேல ஆசை வச்சிருந்த? தங்க வெள்ளையம்மா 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 வெள்ளையம்மா.
அண்ணே
பின்னாடி சொரிஞ்சுட்டு வரியா? அரிக்குது.
அண்ணே, என் வெள்ளச்சாமி எங்க?
ஓய், நீ என்ன ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போற மாதிரியா இருக்கிறியா?
வெள்ளச்சாமி எங்க? என் வெள்ளச்சாமி,
நம்ம ரெண்டு ஒன்று பங்கு தராரா?
என் வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி, என் வெள்ளச்சாமி.
நீ இப்படி கேட்காத. எனக்கு அண்ணனுக்கே ஒரு மாதிரியா.
வெள்ளச்சாமி.
இது யாருன்னு வரு?
ஐயோ அண்ணே.
என்ன?
என் வெள்ளச்சாமி.
சேட்டு மழுத்த மாதிரி. ஐயோ அண்ணனா?
அண்ணே ஏன் நான் வருவேன்னு பார்த்து பார்த்துட்டு தூங்கிட்டாரா? இவருக்கு இதே வேலையா போச்சு. இங்க இருந்து கூட்டிட்டு போனார்ல, 3 நாள் ஆச்சுல்ல, அங்க போய் தூங்கிட்டாருண்ணே.
அவன் கூட்டு
நான் எழுப்பி விடவா? இப்ப நான் எப்படி எழுப்பட்டும்?
போட்டு தடவு.
அத்தான்
ஓத்தானா? ஆயா இப்படியெல்லாம் ஓத்தான் ஓத்தான் இப்படிலாம் இப்படிலாம் எந்திரிக்காது.
ஏன் இப்படி?
தடவுன்னு.
ஐயோ தட்டி பார்க்கவா?
உன் ஜவரியை எப்படி வேணாலும் செய்ய.
அத்தான்
ஓத்தானா? வாயில விடுறியா நீயா? தடவுன்னு. அத்தான் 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 அப்படி தடவணும்.
ஆமா, அவருக்கு ஏன் பூ மாலையெல்லாம் போட்டுருக்கீங்க? ஏன்னு கல்யாணமா?
ஃபர்ஸ்ட் நைட்ல இல்லை.
கல்யாணமா?
ஆமாடா, அவர் நெஞ்சு மேலே உட்கார வச்சு உனக்கு செய்யணும்.
என்னதுன்னு
குஞ்சு மேலே இல்லை, நெஞ்சு மேலே.
அண்ணன் தப்பு தப்பா பேசுறேன், எனக்கு பேசலாமே பிடிக்காதுன்னு சீக்கிரமா சொல்லுன்னு. வெள்ளச்சாமி எங்க?
உனக்கு செய்யறதை தவிர வேறு எதுவும் தெரியாது.
வெள்ளச்சாமி என்னண்ணே ஆச்சு அவருக்கு?
நைட்ல இருந்து இதே
என்ன ஆச்சு? சீக்கிரமா சொல்லுங்கண்ணே, என்ன ஆச்சுன்னு?
வெட்டி வெட்டி கொண்டுட்டான்.
அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போறவனு ஒண்ணு நண்டு கடிக்க பாம்பு கடிக்க நீ சாவ. நான் என்ன பண்ணுவேன்?
என்ன என்ன என்ன
என்ன பண்ணுவேன்? அவரை விட்டு நான் எப்படி இருப்பேன்? உன்னை பாம்பு கடிக்க நான் என்ன செய்வேன்?
அங்கே அடிக்காத, அங்க அடிச்சா பாம்பு மசுரோட கடிக்காது. சண்டாளி பாவி.
நான் என்னென்ன செய்வேன்? அவர் இல்லாம நான் எப்படி இருப்பேன்?
அவன் செத்து போனா நாங்க இருக்கிறோம்ல, அண்ணன் தம்பி எல்லாரும் எதுக்கு இருக்கிறோம்?
என்னை அவர் கொன்னீங்க, என்ன காரணம்? என்ன காரணம்? என்ன
அவன் சாதி என்ன, நம்ம சாதி என்ன, அவன் கோத்திரம் என்ன, நம்ம கோத்திரம் என்ன? நீ மூக்க சிந்தனாலும் சிந்துவே. அவன் சாதி வேற, நம்ம சாதி வேற. வெட்டி கொன்னாச்சு, வெட்டி கொன்னாச்சு, கொல்லி வச்சது அரமணந்து சேரு.
வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
வரமாட்டியா? செஞ்சா அப்புறம் கோபப்படுற. வெட்டி கொண்டாச்சு, கொல்லி வச்சுட்டு அரவணந்து சேரு. அண்ணன் தம்பி எல்லாரும் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கோம். யாரு மாதிரி கேட்பேன்? இந்த இங்க உட்காந்து தூங்குது வர அது மாதிரி.
சுவாமி, திக்கற்றுக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்கள். நாம் யாரு குடியை கெடுத்து எதற்கு இந்த தேங்களித்தம் சுவாமி? ஜாதி வெறி பிடித்த அண்ணன்கள் நம் இருவரையும் அநியாயமாக பிரித்து விட்டார்களே சுவாமி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி.
தேரோடு வாழ்வில் என்னை ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோடு விட்டானடி, கண்ணில் நீரோடு விட்டானடி. எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி, கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் எதற்காக இருக்க வேண்டும்? இதோ தாங்களோடு சேர்ந்து நானும் மாண்டு மாய்ந்து விடுகிறேன்.
டேய், நான் சொன்னது போலவே இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளும் இறந்து விட்டார்கள். எப்படி குறிக்கப்பட்ட முனைமுக்கா நாளைக்குள் இறந்து விட்டார்கள். அவர்களை இப்படி விட்டு விட்டால் இந்த உலகத்திலே பேயாகவும் பிசாசாகவும் அளந்து கொண்டிருப்பார்கள். பூசர் அழைத்து பிடிமண் கொண்டு வந்து இவருடைய தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனே பூசாரி, பூசாரி, டேய் வெள்ளைச்சாமி, வெள்ளைச்சாமி வர வேண்டும், வர வேண்டும். இந்த உலகத்திலே எங்கே காற்றிலே கரைந்திருந்தாலும் வர வேண்டும் வெள்ளைச்சாமி, எதிரே வர வேண்டுமடா, வர வேண்டும் வெள்ளைச்சாமி.
சுவாமி, வாழ வேண்டும் என்று வந்துமே எங்களை வாழ விடாமல் அழித்து விட்டார்களே சாமி. உடலை இழந்து ஒரு ஆபசமாக அழையும் எங்களுக்கு முன்னு நீதி கிடையாதா தெய்வமே?
என்ன வர வேண்டும் உனக்கு
சுவாமி, நிறைவேறாத ஆசையுடைய இறந்தவர் காரணத்தினால இந்த கலியுகத்தில் இந்த உலகத்தில் எந்த குடியை தொட்டாலும் இந்த குடியை திருமண பாக்கியம் ஆகாதவர்களுக்கு திருமண வரத்தினையும் புத்திர பாக்கிய செல்லம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தினை கொடுக்க வேண்டும். கைகால் முடமின்றி வாழ்கிறவர்களுக்கு நல்ல ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும். உலகெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய பேர் புகழ் நிலைத்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வரம் எங்களுக்கு போதும் சாமி.
வெள்ளைசாமி?
ஐயா
கேட்ட வரங்கள் அனைத்தும் கொடுக்கப்படும். ஆனால் ஒரு நிபந்தனை பொழுது விடி சென்றால் பொழுது மறையே எனது இடதுகால் பெருவலை கட்டுப்பட்டு என் அறிவால் சத்தியம் செய்தால் கேட்ட வரத்தை கொடுக்கிறப்பா.
சாமி, அப்படியாகட்டும் சாமி. பொழுது வரைய சென்று பொழுது மறைய தங்களுடைய இடதுகால் பெருவந்து இருவர் கட்டுப்படுவோம். தாங்கள் வைத்திருக்கும் வீச்சருவா மீது சத்தியம் சாமி.
மகனை வெள்ளைச்சாமி, என் அறிவால் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பின்பு இந்த பாண்டியனுக்கும் பூசை நடைபெறும்.
ஐயா
அது மட்டுமல்ல, இந்த பாண்டிமுனியின் பேர்நாமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மானின் பேர்நாமம் என்றென்றும் நிலைத்திருக்கும்.
ஆகட்டும் சாமி.
சென்று வர வெற்றி உண்டாகட்டும்.
சொல்லு. Hello hello.
இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் இலைத்தை எத்தனை முறை தவறினாலும் கண்டிப்பாக இந்த பாண்டிச்சாமி நாடகம் நமது ஊரிலே எங்களது கலை குழுவினரால் நடத்தப்படும் என்று எங்களுக்கு வாய்ப்பளித்த அன்பு தாய்மார்களுக்கும் விடியும் வரை உறுதுணையாக இருந்து தெல்லதொரு ஒளி அன் ஒளி அமைத்துக் கொடுத்த அன்பு உள்ளம் வீரா கோயில்பட்டி சேர்ந்த ஸ்ரீ
அம்மா.
ஸ்ரீ விநாயகா ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கும் அதில் விடிவரை பணிபுரிந்த அன்பு நண்பர்களுக்கும் எங்களது இசைக்குழு சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் எங்களுடைய நாடக அமைப்பாளரும் பொறுப்பாளருமான எங்களுடைய லட்சுமணனுடைய கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கம்.
ஹலோ ஹலோ.
எங்களை எல்லாம் இணையதளம் மூலமாக இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டி பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளம் SKS YouTube channel அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நாடகம் நடந்தது இன்னைக்கு இல்லை, என்னைக்கு இருந்தாலும் அது பதிவாயிருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம்.
Nesamani அவர்களுக்கு
அன்பு உள்ளம் SKS YouTube channel அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது அன்பு அண்ணா லட்சுமணன் அவரது நாடக கலைஞர் சார்பாகவும் எனது அன்பு நண்பன் வேங்க கருப்பையா அவரது நாடக கலைஞர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு
ஜூம் பண்றா. பகவான் சரணம்
பகவதி சரணம்,
சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம்,
பகவான் சரணம்
சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
முத்திர தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எனக்கப்பா.
முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எனக்கப்பா.
நெய்யபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எனக்கப்பா.
நெய் அபிஷேகம் உனக்கப்பா, உன் தீய தரிசனம் எனக்கப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவதி சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம். பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
கரிசி செந்தாரா மரகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா.
மகிஷி சந்தாரா மரகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா.
சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா.
சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா.
சரணமையப்பா.
யார் செல்கிற மானுமியா?
நாடகத்தினை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை வைத்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மகளிரின் அத்தனை உலங்களுக்கும் மற்றும்
மற்றும் இந்நாடகத்தினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுக்கு விடியும் வரை சிறந்த முறையில் ஒளி அணு அமைத்து கொடுத்த ஸ்ரீ விநாயகா சவுண்ட் சர்வீஸ் வீரா கோயில்பட்டி அன்பு உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் சர்வம், எங்களுக்கு கலைக்குழு சர்வம் எங்களுக்கு விடியும் வரை சிறந்த முறையில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்த SKS YouTube channel அன்பு உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டருக்கும் மனமார்ந்த நன்றி. மற்ற இசைக்குழுவினர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் சக கலைஞர்களுக்கும் எங்கள் சர்வம் எங்களுக்கு சர்வம் நன்றி நன்றி. இந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டோடு
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உத்த மழை பெய்ய வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பாலை உங்க வேணும்,
இந்த ஒரு மக்கள் நாராயண தங்கமே அரச கட்டி ஆள வேணும்.
ஞான தங்கமே.
தவத்திரு டி சங்கரோ சுவாமிக்கு நாடக கலை நடிகர் நிலை குருமக்கெல்லாம் திருப்பட்டி சரணம் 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 சரணம்.
ஜெய், வாழ்க, உயர்க.